அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரே இரவில் நம்முடைய ஒட்டுமொத்த கவலைகளையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திர வார்த்தையை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். நீங்கள் எவ்வளவு மன அழுத்தத்தில் இருந்தாலும் இந்த வார்த்தையை நீங்கள் தஸ்பீஹ் செஞ்சீங்க அப்படின்னா அவ்வளவு மன அழுத்தத்தையும் அவ்வளவு மன மகிழ்ச்சியாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மாற்றி தருவான். இன்றைக்கு கவலை அப்படிங்கிறது சின்ன பிள்ளைங்களுக்கு கூட இருக்குது. இன்னும் கவலை எப்படி வருதுன்னே தெரியாது. திடீர்னு சந்தோஷமாக இருப்போம், திடீர்னு ஏதாவது ஒரு கவலை வந்துடும். இதை யாராலையுமே புரிந்து கொள்ளவும் முடியாது, இதை பற்றி ஆராய்ச்சி செய்யவும் முடியாது. கவலை அப்படிங்கிறது மனுஷனோட ஒன்றிணைந்து கொண்டு வருது. இதை யாராலும் மனிதனை விட்டு பிரிக்கவே முடியாது. இன்னும் கவலை இருந்தால் மட்டும்தான் மனுஷனாகவே மதிக்கப்படுவான். அந்த அளவு கவலை எல்லா மனுஷங்கள்கிட்டையுமே இருக்குது. அப்படிப்பட்ட கவலையை எதிர்த்து தான் நம்ம எல்லாருமே போராடிக்கிட்டு இருக்கோம். கடைசியில் நம்ம எல்லாருமே மன அழுத்தத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். இன்றைக்கு மன அழுத்தம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்குது. ஆண்களுக்கும் இருக்குது, பெண்களுக்கும் இருக்குது. இதற்காக நிறைய மருத்துவர்களை சந்திக்கக்கூடியவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட கவலைகளை நொடியில் நீக்கக்கூடிய ஒரு மந்திர சொல் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்தது. நம்முடைய எல்லா தேவைகளுக்கும், எல்லா கவலைகளுக்கும், எல்லா பிரச்சனைக்கும் ரசூல்லா அழகான முறையில் நமக்கு நிறைய வஜீஃபாக்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. நிறைய திக்ரு இருக்குது, நிறைய துவாக்கள் இருக்குது. அதில் இன்றைக்கு நம்ம ரொம்ப இலகுவாக நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்று இரவு எனக்கு இவ்வளவு மனக்கவலையாக இருக்குது, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இது எனக்கு இருக்கவே கூடாது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இதை ஓதிட்டு படுங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கே உங்களுடைய அனைத்து கவலைகளையும் அல்லாஹ் தஆலா இன்பமாக மாற்றிடுவான். நீங்கள் எதெல்லாம் பிரச்சனையாக நினச்சிங்களோ, எதெல்லாம் கவலையாக நினச்சிங்களோ அந்த பிரச்சனை உங்களுக்கு தீந்துரும். அதற்கான வழியை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு காட்டி தருவான். எப்போவுமே நமக்கு சந்தோஷம்னாலும் கவலைனாலும் அல்லாஹ் கிட்ட நெருங்கணும். அதைத்தான் அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். அதற்காக தான் இந்த கவலைகளை எல்லாம் நமக்கு கொடுக்குறான். இன்னும் இரவு நேரத்தில் இந்த மாதிரி கவலைகளுக்காக ஒரு துவாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வே என்னுடைய இந்த கவலையை லேசாக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுவான். ஏன்னா நாள் முழுக்க நமக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்திருக்கும், எவ்வளவோ கவலைகள் இருந்திருக்கும். இரவில் அல்லாஹ்விடத்தில் நம்ம ஒப்படைக்கிறோமே, கட்டாயம் அந்த ஒரு விஷயத்துக்காக அல்லாஹ் தஆலா நமக்கு ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் வாரி வழங்குவான். நம்முடைய ஒட்டுமொத்த கவலைகளையும் நீக்கிடுவான். கவலை அப்படிங்கிறது நோய் இருந்தாலும் இருக்கும், கடன் இருந்தாலும் இருக்கும், வருமானம் வரல, லாபம் கிடைக்கல, இன்னும் இது போல் சொல்லிக்கிட்டே போகலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நமக்கு ஒரு படபடப்பு வந்துடும், அதில் ஒரு கவலை வந்தே வந்துடும். அப்படிப்பட்ட கவலை எதுவுமே நாளைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, எல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் 33 முறை நீங்கள் தஸ்பீஹ செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செஞ்சுட்டு படுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருக்குமே அனைத்து கவலைகளையுமே லேசாக்கிடுவான். நீங்கள் டென்ஷன் இல்லாமல் நீங்கள் ராஹத்தாக நாளைக்கு இருக்கலாம். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா நாளைக்கே உங்களுக்கு தருவான். இப்போது அப்படிப்பட்ட அந்த கவலைகளை நீக்கக்கூடிய மருந்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அதுதான் அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. இது மன அழுத்தத்தை மாற்றக்கூடிய ஒரு மாமருந்து. இதை எல்லோருமே பயன்படுத்திக்கோங்க. இதை முன்னிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. அந்த துவாவில் எல்லா மக்களையும் சேர்த்துக்கோங்க, அதில் என்னையும் சேர்த்துக்கோங்க. உங்கள் அனைவருடைய துவா எனக்கும் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.